எல்லாம் எப்படி இருக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு சாதம் செய்ய போகிறோம். பருப்பு சாதம் பருப்பில் செய்யலை, பாசி பருப்பில் செய்ய போகிறோம். நம்ம வந்து இது மாதிரி செஞ்சதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி டேஸ்ட் வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் சாப்பிட்ட தான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட் உண்மையிலேயே. பருப்பு ஆனால் வித்தியாசமாக டேஸ்ட் இருந்துச்சு. பருப்பு சாதத்தோட வேறு டேஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. அது வந்து பாஸ்மதி அரிசி நான் வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். பாசி பருப்பு எடுத்து நல்லா ரெண்டையும் கலந்து விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். எல்லார் வீட்லேயும் சிக்கன், மட்டன், மீன் எல்லாம் எடுப்பீங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் எதுவுமே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் இருமுடி கட்டினாங்க, அங்கே கோயிலுக்கு போயிருந்தோம். அதனால தான் வந்து நம்ம எதுவுமே செய்யலை. சரி அடுத்த வாரம் கூட செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வாரம் எதுவுமே செய்யலை. நெய் வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு உருகட்டுன்னு பக்கத்தில் வச்சுருந்தேன். அது பாட்டிலே நல்லா உருகிருச்சு. இப்போ வந்து புதுசாக நம்ம வந்து எண்ணெய் வாங்கியிருக்கோம். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். எப்பொழுதும் வந்து கடையில் தான் வாங்குவோங்க, கடலெண்ணெய் வாங்குவோம். இப்போ வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வாசனையும் நல்லாயிருக்கு. அதனால் செக்கில் ஆட்டின எண்ணெயை நேரடியாக போய் வாங்கிட்டு வந்தாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். நான் கடுகோட ஜீரகத்தை சேர்க்க மாட்டேன் எப்பொழுதுமே. ஏன்னா பொரிஞ்சு நம்ம பெருசாக நான் தான் சோம்பு மட்டும் ஆயிருன்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் சோம்பு ஜீரகத்தை சேர்ப்பேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொரிஞ்சும் பொரியாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சுன்னா ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு எதையுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். சாம்பார் பொடி எதையுமே சேர்க்க போகிறதில்ல. அது மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த மசாலாவும் சேர்க்காம செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பூண்டு சேர்த்தாச்சு. பூண்டு சேர்த்ததா அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து சிம்பிளாக செய்யக்கூடியது. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கிட்டலாம் கோயம்புத்தூர் அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க. அரிசியும் பருப்பும் வைக்கிறது டக்குன்னு யாராச்சும் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த சாதம் தான் அதிகம் வைப்பாங்க, அரிசியும் பருப்பும். என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு திடீர்னு போனதுக்கப்புறம் அவள் அதுதான் செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு, அப்பளம் இது மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி வறுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு தான் நீங்கள் வறுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு, மோர் மிளகா, நேற்று வச்சா மாங்காய், வத்த மாங்காய் நம்ம வந்து ஊற வச்சு தாளிச்சிருந்தோம்னா அதுதான் இன்றைக்கி வந்து இது சைடிஷாக. அதுவும் ஊறுகாய் மிளகாலாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தங்கம் ரேட்டு மட்டும் தக்காளி ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது. நேற்று வந்து 60 ரூபானா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி 80 ரூபான்ட்டு நியூஸில் போடுறாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட்டாக இருக்குது. ஆனால் நேற்று வந்து சந்தையில் 60 ரூபா ஒரு கிலோவே. தக்காளி இருக்க இருக்க ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் கேரட் வந்து ஒரு கிலோவே 20 ரூபா தான். ஒரு காய் கம்மியாக இருக்குது, ஒரு காய்க்கு அதிகமாக இருக்குது. ஆனால் தக்காளி இல்லாமலாம் குழம்பு வைக்க முடியாது. தக்காளி ஒரு கிலோவே 60 ரூபா ஒரே நாளில். போன வாரம் 20 ரூபானா இருந்துச்சு. இந்த வாரம் வந்து எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்க, 40 ரூபா ஏறி இருக்குது.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட உப்பு சீக்கிரம் வதங்கிறது உப்பு எப்பொழுதுமே சேர்ப்போம், அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். கிளைமேட்டுக்கு வந்து மழை பெய்யுது, கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்குது. கொஞ்சம் நம்ம பேர் ஊர்லெல்லாம் தஞ்சாவூரில் தொடர்ந்து மழை தானா. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, மழை விடவே இல்லை, காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது அப்படின்னு. இங்கே கூட கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ட்ரெஸ்ஸு தான் காய வைக்க முடியல, மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் இறங்கி இறங்கி ஏற முடியல. பாட்டிலே உருகிருச்சு, நெய் உருகலை, பாட்டில் நல்லா உருகிருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலா இல்லை, மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு வந்து பருப்பு சாதத்துக்கு வந்து வேறு ரைஸோட எனக்கு பாஸ்மதி அரிசியில் பருப்பு சாதம் செஞ்சால் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு டைம் தான், ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த டேஸ்ட் நல்லா பிடிச்சதுனால திரும்பி திரும்பி அதிலே தான் செய்யணும்னு தோணுது எனக்கு. வேறு நார்மலாக எப்போதும் செய்வோம்ல சாப்பாடு அரிசி, அதில் செஞ்சால் கூட எனக்கு அவ்வளோதுக்கா பிடிக்கல. பாஸ்மதி அரிசி செய்யும் போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு. அதனால் இப்போலாம் அடிக்கடி பாஸ்மதி அரிசியில் தான் செய்கிறது பருப்பு சாதம். அதுவும் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி சாரி பாசிப்பருப்பில் நம்ம சாப்பாடு செஞ்சது செம்ம டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதோட சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டு தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு கப்பு நான் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன்னா ஒரு 3 கப்பு தண்ணி சேர்த்தா நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் மூடி போட்டு கிண்டி விட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டாலே போதும், ரெடியாயிரும் சாப்பாடு. அடுத்த வாரம் வந்து மார்க்கெட்டே மீன் மார்க்கெட்டு போய்ட்டு மீன் வாங்கிட்டு வரலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அங்கே போய் நல்லா ஒரு மீனாக வாங்கிட்டு வரலாம். வஞ்சர மீன் வாங்கணும், வஞ்சர மீனில் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. அடுத்த வாரம் வஞ்சர மீன் வாங்கி சாப்பிட்லான்னு தோணிகிட்டு இருக்கு. அடுத்த வாரம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக மீன் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து ஐஸ் மீன் இந்த இது மட்டும் மீன் சாப்பிட்றது பிடிக்கல. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இங்கே வந்தாலே பிடிக்க மாட்டேது. நம்ம ஊரில் போனால் எப்போல்லாம் நான்வெஜ் சாப்பிடணும்னு தோணுது, இங்கே வந்தால் நான்வெஜ் கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. மீன் கறி எதுவுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, எதனாலனே தெரியல. இப்போ தான் நெய்யெல்லாம் சேர்த்தாச்சு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிரும்.
இந்த உருளைக்கிழங்கு அந்த கேப்பில் வந்து உருளைக்கிழங்குலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ஒரு ரெண்டே உருளைக்கிழங்கு, சின்ன உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதே போதும். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எப்பொழுதும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் வறுப்பேன். இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி இப்படி வறுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு உருளைக்கிழங்கு. அதெல்லாம் பொடியாகவே கட் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு இந்த வாழைக்காய் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரிலாம் தயிர் சாதம், பருப்பு சாதம் இது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அது காரசாரமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் காரமாக தான் நான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டே உருளைக்கிழங்கு தான் பொடியாக கட் பண்ணி இதை வறுத்து எடுத்துக்கலாம். அது பக்கத்தில் உருளைக்கிழங்கு இது சாரி மோர் மிளகாலாம் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நேற்று வச்ச ஊறுகாய் மாங்காய் அதுவும் நல்லாயிருக்கு. காரசாரமாக அதுவும் நல்லா இருந்துச்சு. புளிப்பு காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்தது மட்டும் அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பருப்பு சாதத்துக்கு. நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் இவ்வளோ தான். இதுதான் ஸ்பெஷல்னு சொல்ல முடியாது. எப்போதும் நார்மலாக எப்படி போகுதோ அது மாதிரி தான். சண்டே ஸ்பெஷல்லாம் நம்ம வீட்டில் எதுவுமே கிடையாது. இது மாதிரி பருப்பு சாதம் தான். இப்போலாம் நான்வெஜ் சாப்பிட்ற நினப்பு கூட எனக்கு வர்றதே கிடையாது. என்னன்னு தெரில. இப்போலாம் டெய்லியும் ஒரு பொரியல் ஒரு காய் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே கூட நல்லா தான் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றது கூட எனக்கு அவ்வளோதான் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ வந்து ஒரு பொரியல் ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றது நல்லா தான் இருக்குது. இனிமேல் இதே மட்டும் பழகிக்கலாம்னு நினைக்கிறேன். நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சாப்பாடு நல்லா ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்துருச்சு. விசில் தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு விசிலு. இப்போ வந்து சூப்பரான ஒரு வாசனை. பார்க்கவே தக்காளி சாதம் மட்டும் உங்களுக்கு தெரியும். ஆனால் தக்காளி சாதம் கிடையாது, பாசிப்பருப்பு சாதம் தான். சூப்பராக குழைவா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சாப்பிடுவாங்க. ஏன்னா இது காரம் எதுவுமே இல்லை, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான். அதனால் வந்து குழந்தைங்க தாராளமாக சாப்பிட்லாம், காரமே இல்லை. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பா கறி குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு வறுவல், மோர் மிளகா, மாங்காய் இவ்வளோ தான் நம்ம வீட்டில். எனக்கு மோர் மிளகாலாம் அவ்வளோ பிடிக்கும். இது வந்து அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான் அது. இது வந்து ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் கெட்டே போகாது, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, சாப்பிட போகிறேன். Okay, bye.